இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின்படி நாம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வது எப்படி என்று சொல்லி நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். முதலாவதாக மனம் திரும்ப வேண்டும், தீராத தாகம் வேண்டும், இயேசு கிறிஸ்துவினிடத்திலே கேட்க வேண்டும் என்று சொல்லி நாம் கடந்த நாட்களிலே தியானித்தோம். இன்றைக்கும் நாம் பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் கேட்க வேண்டும் என்று நாம் அறிந்து கொள்ள முடியும். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 1 முதல் 8 வசனங்கள் வரைக்கும் நாம் வாசிக்கின்ற போது, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொல்லியிருந்தார். ஒரு பட்டணத்தில் ஒரு நியாயாதிபதி இருந்தான். தேவனுக்கு பயப்படாதவன், மனுஷனை மதியாதவன். ஆனால் அவனை ஒரு விதவை தொந்தரவு பண்ணி கொண்டே இருந்தாள். நீர் எனக்கு நியாயம் செய்ய வேண்டும், என் எதிராளிக்கும் எனக்கும் நியாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அடிக்கடி அலட்டி கொண்டு இருந்தாள். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அவன், இவள் என்னை அடிக்கடி அலட்டி கொண்டு இருக்கிறபடியினாலே இவளுக்கு நான் நியாயம் செய்ய வேண்டும் என்று தனக்குள்ளே எண்ணிக்கொண்டான். அந்தபடியே தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் நீடிய பொறுமையாயிருந்து அவர்களுக்கு பதில் கொடுக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. உங்களுடைய பரிசுத்த ஆவியின் கிருபைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நான் தொடர்ந்து இடைவிடாமல் கர்த்தருடைய சமூகத்திலே பரிசுத்தத்தோடு கூட ஜெபிக்க வேண்டும். நாம் பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் ஆவியானவரால் நிரப்புகிறவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவரே நமக்கு பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று யோவான் தெளிவாய் சொல்லி வைத்திருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பரிசுத்தத்தோடு கூட பொறுமையாய் காத்திருந்து அவர் உங்களை நிரப்பும் வரைக்கும் நீங்கள் இடைவிடாமல் அவரை நோக்கி கேளுங்கள். அவர் உங்களை நிரப்புவார். நீங்கள் பலமுள்ளவர்களாய் மாறிவிடுவீர்கள். நீங்கள் இயேசுவுக்கு சாட்சி உள்ள ஜனமாய் எழும்பி பிரகாசிப்பீர்கள். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.